அதில் வந்து முஸ்லீம் சிறைவாசிகள் மட்டும் இல்லை, 7 பேர் விடுதலை உட்பட அனைவரும் விடுதலை ஆயிடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திடீர்னு அந்த ஜிஓ பாஸ் பண்ணுறீங்க, அரசாணை. அந்த ஜிஓவில் என்ன பண்ணுறீங்கன்னா கம்யூனல் கிளாஸ் அண்டு இது எக்ஸ்ப்ளோஸ் ஆக்ட், இது 2 ஆக்ட் மட்டும் தவிர்த்துட்டு மற்றவங்களை விடு.
ஆமா.
அப்போது நீங்கள் நேரடியாக முஸ்லீம்களை விடுதலை பண்ணலன்னு சொல்லிடலாம். அப்போது நீங்கள் ஏற்கனவே என்ன பண்ணாங்க, சிறைவாசி விடுதலை என்ற மாதிரி ஒரு புரொபகண்டாவை வந்து ஃபுல்லாக பரப்பிட்டாங்க.
ஓ, இப்போ எத்தனை பேர் வெளியே இருந்தாங்க, இப்போ எத்தனை பேர் உள்ள போனாங்க?
புரியுதுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் 8 ஒரு 10 பேர் வெளியே இருக்காங்க, மற்ற 22 பேர் மறுபடியும் உள்ளே போயிட்டாங்க.
வெளியே வந்து திருப்பி உள்ள போயிருக்கிறாங்க.
உள்ளே போயிருக்காங்க. 2 வருஷம் அந்த இடைக்கால அவங்க ஜாமீன், அதாவது பரோலில் இருந்ததுனால சில பேர் கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் பண்ணாங்க.
ஓகே.
பரோல் கொடுக்குறதோ நீண்ட கால பரோலோ இல்லை குறுகிய கால பரோலோ அல்லது விடுதலையோ, இது வந்து 3மே மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்லி தெளிவான தீர்ப்பு உயர்நீதிமன்றத்தில் கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்ன வரையிலும் தமிழக அரசு முடிவு எடுக்காமல் அமைதி காக்குது. அப்போ முடிவு எடுக்காமல் அமைதி காக்குதுன்னா யாருடைய அச்சுறுத்தலுக்கு பயந்து திமுக இப்படி இருக்கு அப்படின்னு?
யாருக்கு பயப்படணும்? திமுக யாருக்கு பயப்படணும்? தேவையே இல்லையே, திமுக பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையே.
அதாவது ஒரு வணக்க வழிபாடு என்பது தன்னை மீறி ஒரு ஆத்மார்த்த சக்திங்க. அது ஏதோ ஒரு கேலிக்காக நீங்கள் கூப்பிடுறது, நானும் வணங்குறேன் பாருன்னு சொல்லி வணங்குறேன்றது நிச்சயமாக அது வந்து ஒரு ஏற்புடைய செயல் அல்ல. இருக்கா இல்லைங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு நிகழ்ச்சி வீட்டில் நடத்துகிறீங்க, ஏதோ ஒரு திருவிழாவை நடத்துகிறீங்க, அந்த திருவிழாவுக்கு நான் போகிறேன். அங்கே போயிட்டு நான் வந்து பாருங்கள், நானும் உங்களை மாதிரியே ஆகிட்டேன் பாருங்கன்னு சொல்கிறது உங்களை ஏமாற்றுறதுக்கு, மக்களை ஏமாற்றுறதுக்கு உண்டான செயலாக இருக்குது. அது என்னுடைய மனசு, மதங்கள் மாறணும், மனசு அந்த வணக்க வழிபாடுகள் மாற்றுறதும் மனசால் தான் மாறணுமே தவிர செய்கை இல்லை. 2040 2040இல் இந்தியாவை மிகப்பெரிய ஒரு வல்லரசை ஆக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய பிரதமர் தொலைநோக்கு பார்வையோடு இந்தியாவை வழிநடத்தி செல்கின்றார் என்ற வார்த்தையை பயன்படுத்தி, இல்லைன்னா இங்கே செருப்பகிட்டு அடிக்கிறீங்க. ஏன்னு சொன்னால் முதல்வர் போய் பிரதமரை பாராட்டினதும், கனிமொழி போய் உலக நாடுகளில் இந்தியா சிறந்தது, இந்திய பிரதமர் சிறந்தவர்னு சொன்னதும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆகாஷ் பாஸ்கர் வழக்கு அவங்கள கத்தி எடுத்து தொண்டையில் போய் குத்திட்டு இருந்தது. அவர் வார்த்தை ஜாலத்தில் பேசுகிறார். நான் சொல்கிறேன், 1900 இதே கலைஞர் பேசுவதற்கு ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு 1980 82 நல்லி கலவரம், நீங்கள் இப்போ கூகுளில் போட்டு சர்ச் பண்ணி பாருங்க, நல்லி கலவரம் ஒன்று நடந்தது. அந்த கலவரத்தில் 10,000க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த கலவரத்துக்கு கதாநாயகனார்னா வாஜ்பாய்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைகிறார் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய தோழர் திரு thada rahim அவர்கள். அவர்களோடு ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம். எப்படி தோழர் இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியா உங்களுடைய களப்பணிகளை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இஸ்லாமிய சமூக சகோதரர்கள் மத்தியில் ஒரு நல்லிணக்க உணர்வுகளை பரப்பணும், நம்ம எப்படி சமூகத்தை பார்க்கணும் அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமானோட இணைந்து பல களங்களை நீ களமாடிக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் பார்க்குறேன். ஒரு முறை கேட்கும்போது கூட என்னுடைய கட்சியினுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டிதான் தம்பி நாங்கள் முடிவெடுப்போம்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அண்மையில் பார்த்தோம்னா பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவங்களோட சேர்ந்து அவர் வந்து அதிமுகவோட ஒரு முக்கியமான ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறாரு. அவரோட இணைந்து எடப்பாடி பழனிசாமியை மீட் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க. என்ன திடீர்னு எடப்பாடியை போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க, என்ன பின்னணி என்ன?
இல்லை, இது திடீர்னு மீட் பண்ணதில்லை. நான் ஒரு 10-15 நாளுக்கு முன்னாடியே அனுமதி கோரியிருந்தேன், பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன்.
எங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் திடீர்னு தானே இருக்கு.
இல்லை, அது பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். திடீர்னு வந்து அவர் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் வந்து வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுனால நான் போனேன், பார்த்தேன். நான் வந்து என்ன காரணத்துக்காக அவரை சந்திக்கணுன்றது முதல்ல தகவல் வந்து பேராசிரியர்கிட்ட சொல்லிட்டேன், கல்யாண சுந்தரத்துக்கிட்ட சொல்லிட்டேன். அவரும் சரிங்கண்ணே அப்படின்ட்டார். நான் இந்த காரணத்துக்காக தான் வரேன் தம்பி அப்படின்ட்டேன். அவரும் சரின்ட்டார். என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, முஸ்லீம் சிறைவாசிகள் விடுதலை சம்மந்தமான ஒரு விஷயம். இன்றைக்கி என்னன்னு சொன்னீங்கன்னா, 2023 உங்களுக்கு தெரியும், சட்டமன்றத்தில் வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் ஒன்று கொண்டு வந்து முஸ்லீம் சிறைவாசிகள் விடுதலை சம்மந்தமாக ஒரு பேசினார். ஏன் விடுதலை பண்ணலை அப்படின்னு. அது பேசுனது மட்டும் இல்லாமல் ஒரு படி மேலே போய் அவர் என்ன பண்ணிட்டார், 1997 நவம்பரில் ஒரு கலவரம் நடந்தது. அந்த கலவரத்தில் 19 இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க. இஸ்லாமியருடைய சொத்துக்கள்லாம் சூறையாடப்பட்டது. அந்த சமூக விரோதிகளை நீதியின் முன்னிறுத்தி யாருமே தண்டிக்கலை தமிழ் திமுக அரசு, அன்றைய திமுக அரசு. ஆனால் அதன் பிற்பாடு நடந்த நிகழ்வுன்னு சொல்லிட்டு இத்தனை பேர் சிறையில் வச்சுருக்காங்க. அவர்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விடுதலை செய்வோன்று திமுக வாக்குறுதி கொடுத்தது. ஆனால் அவர்களை விடுதலை செய்யலை. ஏன் செய்யலை அப்படின்ற ஒரு கேள்வியோட இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, உங்களை தடுப்பது யார் என்ற ஒரு கேள்வி வச்சோடனே திமுகவுக்கு வந்து ஒரு விதமான பதட்டம் ஆயிடுச்சு.
கொஞ்சம் அரண்டு போயிட்டாங்க.
ஆளுன்னு போயிட்டாங்க. என்னடா இது இப்படி ஏறி அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்கல இப்படி பேசுவாரா அப்படின்னு. அப்போ தான் வந்து அந்த நேரடி ஒளிபரப்பு கூட டக்கு டக்குன்னு கட் பண்ணாங்க. அப்போ அதன் பிறகு என்ன பண்ணுறது, திமுக வந்து சுதாரிச்சுட்டு, அப்போ எப்போவுமே அவங்களுக்கு திமுகவுக்கு ஒரு இது இருக்குது, அவங்கள ஏதாவது குறை சொல்லிட்டா நேரடியாக திமுக பதில் சொல்லாது, அதுக்கு வச்சிருக்க சில ஆட்களை வச்சு தான் பதில் சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஜவஹர்லா, அந்த அப்துல் சமது திமுக சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற, அதேமாதிரி விடுதலை சிறுத்தை இருக்கிற ஷானவாசு, ஆளூர் ஷானவாஸ், இவங்களெல்லாம் வச்சு பதில் கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு சமூக பிரதிநிதியாக தான் நீங்கள் சட்டமன்றத்தில் இருக்கீங்க. அப்போ ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இந்த சமூகத்தின் உயிர்நாடி பிரச்சனையாகிய சிறைவாசி விடுதலை பற்றி எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போது குறைஞ்சபட்சம் நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம சமூக பிரச்சனையாக அவர் பேசியிருக்காருன்னு எழுந்து நின்று அவர் கை கொடுத்து வரவேற்கணுமா இல்லையா?
ஆனால் அதை வரவேற்காம திமுகவுக்கு ஆதரவான நிலை எடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. ஆளூர் ஷானவாஸ் பேசுகிறாங்க, 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்களே அதிமுக, இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்குறாங்க. இப்போ வந்து இவங்க குறை சொல்கிறாங்களே அப்படின்னா, ஏண்டா 10 ஆண்டு அதிமுக ஆட்சியில் இருந்தது, அதிமுக எந்த வாக்குறுதியும் கொடுக்கல, திமுக தான் கொடுத்து, அதனால தான் திமுக கிட்ட நம்ம கேள்வி. அப்போது இவங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்துட்டு இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அவரா முன் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாருன்னா அதுக்கு ஆதரவு தெரிவிக்கணுங்க. இவங்க எதிர்த்து களமாடுறாங்கன்னா அப்போது திமுக கிட்ட கிடைக்கக்கூடிய அந்த சில சலுகைகளுக்காக நீங்கள் இப்படி மண்டிட்டீங்கன்னா அப்போ அந்த சமூக உணர்வே உங்ககிட்ட இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
கமிட்டி போட்டாங்க, ஒரு கமிஷன் போட்டு விடுதலைக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்குங்க திமுக. ஆதிநாதன் சொல்லி நீதி தலைமையில் கமிட்டி போட்டாங்கல்ல திமுக.
சரி, நீங்கள் நீதியரசர் ஆதிநாதன் குழு ஏன் போட்டீங்க? நீங்கள் என்ன சொன்னீங்க? ஆட்சிக்கு வந்தோன்னு நாங்கள் விடுதலை பண்ணுவோம். நீங்கள் 700 ஆயுள் தண்டனை சிறைவாசிகள் விடுதலைன்னு சொல்லிட்டு நீங்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினீங்க. நீங்கள் எல்லாருமே நம்மெல்லாம் வந்து வரவேற்போம். ஏன்னு சொன்னால் அதில் வந்து முஸ்லீம் சிறைவாசிகள் மட்டும் இல்லை, 7 பேர் விடுதலை உட்பட அனைவரும் விடுதலை ஆகிட்டாங்க, ஆயிடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, திடீர்னு அந்த ஜிஓ பாஸ் பண்ணுறீங்க, அரசாணை. அந்த ஜிஓவில் என்ன பண்ணுறீங்கன்னா கம்யூனல் கிளாஸ் அண்டு இது எக்ஸ்ப்ளோஸ் ஆக்ட், இது 2 ஆக்ட் மட்டும் தவிர்த்துட்டு மற்றவங்களை விடு.
ஆமா ஆமா.
அப்போது நீங்கள் நேரடியாக முஸ்லீம்களை விடுதலை பண்ணலன்னு சொல்லிடலாமே. நீங்கள் அப்பன் சுப்பன் குப்பன் இவங்களை விடுதலைக்காகவும் நம்ம தொடர்ந்து இதை வலியுறுத்திட்டு வரோம், நீங்களும் வாக்குறுதி கொடுத்தீங்க, அப்போ நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போது முஸ்லீம் மக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பு வந்தது. அந்த கொந்தளிப்பு நேரம் வந்து உள்ளாட்சி தேர்தல் நடக்கிற நேரம் அது. அப்போ என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அதை சரி கட்டுறதுக்கு தான் அந்த ஆதிநாதன் குழுன்னு ஒன்று போட்டாங்க.
ம் ம் ம்
அந்த குழு போட்டு அது ஒன்றுமே பண்ணல, அது பாட்டு தூங்கிட்டு இருந்தது. ஏன்னு சொன்னால் குழு போட்டாங்கன்னு சொன்னால் சம்மந்தப்பட்ட சிறைவாசிகளை விசாரிக்கணும் அல்லது குடும்பத்தாரை விசாரிக்கணும். அந்த குழு யாருமே விசாரிக்கலை. அப்போ யாரை விசாரித்தாங்க அவங்க குழு? 2 ஆண்டுக்கு ஒரு ஆண்டுக்கு மேலே ஆயிடுச்சு.
ம் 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 ம்
2021 குழு போட்டாங்க, 22 குழு போட்டாங்க, 2023 எதுவுமே வரல. அதிமுக பொதுச் செயலாளர் பேசினதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க, உடனே நாங்கள் குழு போட்டிருக்கோம் குழு போட்டிருக்கோன்னு சொல்லி ஒரு ஒட்டு வீசி உடனே என்ன பண்ணுறாங்க, எல்லாருக்குமே வந்து இடைக்கால ஜாமீன் கொடுக்குறாங்க.
ம் ம்.
சில பேருக்கு பரோல் கொடுக்குறாங்க. இப்படி கொடுத்து விட்டாங்க. விட்ட உடனே அது திமுக ஆதரவு முஸ்லீம் அமைப்பு இல்லை பார்த்தீங்களா, சாதனை திமுக ஆட்சியில் தான் இது நடக்கும், இது போல் அதிமுக ஆட்சியில் நடக்குமா, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு வானளவு புகழ்ந்துட்டேன்.
ஆமா சொன்னாங்க.
நமக்கும் வந்து விடுதலை ஆகிட்டாங்க. இது ஜாமீனில் சில பேர் பரோலில் இருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம அரசியல் இவனுங்க பண்ணுற மாதிரி நம்ம அரசியல் பண்ணிட்டு ஏண்டா இதெல்லாம் இவர் எடப்பாடி பண்ண,
திமுக ஆட்சியின் சாதனைன்னு மாறு தட்டிக்கிறாங்க, அதுல என்னங்க பிரச்சனை?
அதை தான் சொல்கிறேன் நான். நம்மளும் கம்முன்னு தான் இருந்தோம்.
ஓகே,
ஆனால் இந்நிலையில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு 38-40 பேரில் வந்து ஒரு 7-8 பேருக்கு வந்து விடுதலை ஆயிடுச்சு. அது சாதா செக்ஷன் இருக்கிறவங்களுக்கு ஆதிநாதன் குழு பரிந்துரைன்னு சொல்லி விடுதலை ஆகிட்டாங்க.
சரி சரி.
மீதி 22 பேரை வந்து அதில் ஒரு 2-3 பேருக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இடைக்கால ஜாமீன் கொடுத்துருக்கு. அதை தவிர மற்ற ஒரு 22 பேரை வந்து இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்துக்கு போய் அவங்க பரோல் 3 மாதத்துக்கு ஒரு தடவை எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்கல்ல.
ம் ம்.
பரோல் போகும்போது நீதிபதி என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு வேறு வேலை இல்லையா, 3 மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் வந்து பரோல் கொடுக்குறது தான் எங்கள் வேலையா அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் அந்த தீர்ப்பினுடைய சாராம்சம் பாருங்கள்.
இது எப்ப நடந்தது தோழர்? இது
இது வந்து 6/11 நடக்குது 2025.
ஓகே ஓகே.
6/11/2005 நடக்குது. இதில் அவங்க சொல்கிறாங்க நீதியரசர், நீண்ட கால தற்கால விடுப்பு, தண்டனை இடைநிறுத்தம், முன்கூட்டியே விடுதலை ஆகியவை முழுமையாக அரசின் அதிகார வரம்பாகும்.
மாநில அரசு அதிகார வரம்பு.
அதிகார வரம்பாகும் என்பதை வலியுறுத்தி இருக்கு நீதிமன்றம். அதில் வந்து அந்த நீதியரசர் சொல்கிறாங்க, இவை பிரிவு 432 CRPC bar section 473 BNS மற்றும் Tamil Nadu suspense of sentence rules 1982 கீழ் வருவதாகும். குறிப்பாக ரூல் 40 அரசுக்கு அனைத்து விதிமுறைகளில் இருந்து விலக்களித்து எந்த கைதிக்கும் விடுப்பு வழங்கும் சிறப்பு அதிகாரத்தை வழங்கியுள்ளது, மாநில அரசுக்கு வழங்கியுள்ளது, தெளிவுபடுத்தியுள்ளனர். அப்புறம் இன்ட்ரீம் பெயில் அல்லது நீண்டகால விடுப்பு வழங்கும் அதிகாரமும் மாநில அரசுக்கு உட்பட்டது தான். இவர்கள் முன் விடுதலை தொடர்பான வழக்கின் மீது 3 மாதத்தில் முடிவு எடுக்கவும், 3 மாதத்தில் முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு தீர்ப்பில் நீதியரசர்கள், உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, நாங்கள் இனி வந்து போஸ்ட் மாஸ்டர் வேலையை பண்ண மாட்டோம், 3 மாதம் ஒரு தடவை நாங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருக்க மாட்டோம், இது அரசினுடைய வரம்புக்குள்ளே வர வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்ட இதை பேச அதை இதெல்லாம் சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ண. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த சம்மந்தப்பட்ட அந்த சிறைவாசிகள் எல்லாம் மறுபடியும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அப்போது நீங்கள் ஏற்கனவே என்ன பண்ணிட்டாங்க, சிறைவாசி விடுதலை என்ற மாதிரி ஒரு புரொபகண்டாவை வந்து ஃபுல்லாக பரப்பிட்டாங்க.
ஓ, இப்போ எத்தனை பேர் வெளியே இருந்தாங்க, இப்போ எத்தனை பேர் உள்ள போனாங்க?
புரியுதுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் 8 ஒரு 10 பேர் வெளியே இருக்காங்க, மற்ற 22 பேர் மறுபடியும் உள்ளே போயிட்டாங்க.
ம், வெளியே வந்து திருப்பி உள்ள போயிருக்கிறாங்க.
உள்ளே போயிருக்காங்க. 2 வருஷம் அந்த இடைக்கால அவங்க ஜாமீன், அதாவது பரோலில் இருந்ததுனால சில பேர் கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் பண்ணான், அந்த வீடு ஏங்க 2 வருஷம் யாருங்க உதவி பண்ணுவோம் அந்த சமூகத்தில் சொல்லுங்கள்.
ஓகே. ம், ரொம்ப கஷ்டம் தோழர்.
அவங்களுடைய வாழ்க்கை, அதுவும் வந்து அவங்க ஜெயிலே இருந்திருந்தாலும் பரவாயில்ல, அவங்க வந்து அந்த ஒரு இதுவை அனுபவிச்சுட்டு நம்ம சமுதாய அமைப்புகள்லாம் இருக்காங்க, சமுதாய அமைப்பு தலைவர்கள்லாம் இருக்காங்க, நம்மளை விட்டுற மாட்டாங்கன்ற ஒரு தைரியத்தில் இருந்தாங்களா இல்லையா அந்த மக்கள்? ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்த குறைஞ்சபட்சம் நீதிபதி சொல்கிறாரு, மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற விஷயத்தை நீதிமன்றத்துக்கு ஏன்டா கூப்பிட்டு வரீங்கன்றாரு.
ம்,
நீதிமன்றத்தினுடைய இதுவே இல்லை. இது நீ கொடுக்கலாம், பரோல் கொடுக்குறதோ நீண்ட கால பரோலோ இல்லை குறுகிய கால பரோலோ அல்லது விடுதலையோ, இது வந்து மூணுமே மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்லி தெளிவான தீர்ப்பு உயர்நீதிமன்றத்தில் கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்ன வரையிலும் தமிழக அரசு முடிவு எடுக்காமல் அமைதிக்காகுது. அப்போ முடிவு எடுக்காமல் அமைதிக்காகுதுன்னா யாருடைய அச்சுறுத்தலுக்கு பயந்து திமுக இப்படி இருக்குது அப்படின்னு
யாருக்கு பயப்படணும்? திமுக யாருக்கு பயப்படணும்? தேவையில்லையே, திமுக பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையே.
ஏங்க அவங்ககிட்ட
சட்ட ரீதியா சில வேலைகளை எடுத்திருக்கலாம், கொஞ்சம் காலதாமதமா இருக்கலாம். இப்பதானங்க ஜனவரி பிறந்திருக்குது, தை பிறந்தா வழி பிறக்கும், காத்திருங்க, விடுதலை பண்ணும் தமிழ்நாடு அரசு.
இல்லை இல்லை, நான் எனக்கு ஒன்றுமே புரியல. தை பிறந்தால் தான் வழி பிறக்கும்னு சொல்லிட்டு திராவிட மாடல் அரசு வந்து தையை எதிர்பார்த்துட்டு இருக்கான்றது தான். ஏன்னா அவங்க கடவுளே இல்லைன்ற கொள்கை உள்ளவங்க திராவிட மாடல் அரசு. தை பிறந்தால் தான் வழி பிறக்கும், அமைதியாக இருங்கன்னு நீங்கள் சொல்லும்போது ஆச்சரியமாக இருக்குது.
இயற்கை இயற்கை இயற்கையை வணங்குறவங்கள தானே, பொங்கலை வழிபடுறவர் தானே. திராவிட பொங்கல்லாம் கொண்டாடினாரு முதலமைச்சர், பார்க்கல நீங்க?
சரி, அரசியலுக்காக பண்ணிக்கோங்க திராவிட பொங்கல்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டி வச்சு எல்லா மதத்தும் மும்மத பண்டிகைன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நகைப்புக்குரியதாக நான் பார்க்குறேன். நேற்று கூட வந்து வானதி சீனிவாசன் சொன்னாங்க, முஸ்லீம்களெல்லாம் கூப்பிட்டு வந்து முஸ்லீமு கிறிஸ்துவர் எல்லாம் கூப்பிட்டு வந்து அனைத்து சமூக பொங்கல்னு வைக்கிறாங்க. இதெல்லாம் ஏற்புடையதா? இது யாருமே சூரியனை வணங்க மாட்டாங்க. உண்மையிலேயே முஸ்லீம்கள் வந்து சூரியனை வணங்க மாட்டாங்க. அது பாஜகவை சார்ந்தவங்கன்றதுனால நம்ம அதை என்ன பண்ணுறது? உண்மைதானே சொல்லுது அந்த பொம்பளை, புரியுதா இல்லைங்களா? ஏன் இந்த நாடகன்ற நான் இப்போது பொங்கலுக்கு வந்து இலவசம் கொடுக்குறீங்க, அந்த இலவசத்தை வந்து எல்லாரும் வாங்க தான் செய்வாங்க. ஏழைகள் தானே இருக்காங்க பெரும்பாலும். முஸ்லீம்களும் பார்த்தீங்கன்னா ஏழைகள் 5000 ரூபா 2000 ரூபா கொடுக்குறாங்க, அது வாங்குவாங்க. கரும்பு வாங்குவாங்க, அல்லது ரேஷன் பொருட்கள் எல்லாமே அதை வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருக்கு.
அடிப்படையில் தமிழர்களுங்க அப்படிதான் பாக்குறாங்க.
இல்லை இல்லை, நம்ம இல்லைன்னு சொல்லலை. பட் இது சமத்துவ பொங்கல்னு சொல்லிட்டு அனைத்து மதத்தவர்களும் அப்படின்னும் போது இது வந்து நிச்சயமாக வந்து ஒரு முஸ்லீம் போய் பண்ண முடியாதுன்ற நான். அதாவது ஒரு வணக்க வழிபாடு என்பது தன்னை மீறி ஒரு ஆத்மார்த்த சக்திங்க. அது ஏதோ ஒரு கேலிக்காக நீங்கள் கூப்பிடுறது நானும் வணங்குறேன் பாருன்னு சொல்லி வணங்குறேன்றது நிச்சயமாக அது வந்து ஒரு ஏற்புடைய செயல் இல்லை. இருக்கா இல்லைங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு நிகழ்ச்சி வீட்டில் நடத்துகிறீங்க, ஏதோ ஒரு திருவிழாவை நடத்துகிறீங்க, அந்த திருவிழாவுக்கு நான் போகிறேன். அங்கே போயிட்டு நான் வந்து பாருங்கள் நானும் உங்களை மாதிரியே ஆகிட்டேன் பாருங்கன்னு சொல்கிறது உங்களை ஏமாற்றுறதுக்கு, மக்களை ஏமாற்றுறதுக்கு உண்டான செயலாக இருக்குது. அது என்னுடைய மனசு, மதங்கள் மாறுறதும் மனசு, அந்த வணக்க வழிபாடுகள் மாற்றுறதும் மனசால் தான் மாறணுமே தவிர செய்கைகள் இல்லை.
ஏமாத்தக்கூடாது, நடிக்க கூடாதுன்றீங்க.
அதுதான் அது திமுக ஏதோ நடிக்குது, அது தேவையில்லாத அணின்னு வைங்க, அது விட்டுருங்க. நம்ம அந்த சர்ச்சை நம்ம வந்து இந்த சிறைவாசிகள் விடுதலையை நான் சொல்கிறேன்.
சரி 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 சரி, உங்க சந்தேகம் என்ன? யாரோ பின்னாடி இருக்காங்கன்னா யார் இருக்காங்க நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
பிஜேபி தான்.
பிஜேபியோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியின் தலைவரை போய் பார்த்து விட்டு வருகிறார் ஐயா thada rahim. ஆனா பிஜேபியை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
அது தமிழ்நாட்டுக்கு வந்தால் விமர்சனம் பண்ணுவார், டெல்லிக்கு போனால் பதுங்கிடுவார். இப்போ
ஒரு ஆதாரம் கம்மி, ஒரு ஆதாரம்.
ஆதாரம்
நாடாளுமன்றமே ஸ்தம்பிக்குதுங்க. ஒரு ஜஸ்டிஸுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. என்னங்க இவ்வளவு பெரிய அராஜகம் பண்றாங்கன்னு திமுக வந்து பயப்படுறான் அவன்.
இப்போட சமீபத்தில் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு முதல்வர் போய் கலந்துக்கிட்டார். 4 வருஷமாக கலந்துக்கல, இந்த முறை போய் கலந்துக்கிட்டார்.
ஆமா, கலந்துக்கிட்டாரு.
கலந்துக்கிட்டாரா இல்லையா? அங்கே கலந்துக்கிட்டு முதல்வர் பேசின பேச்சுக்களை நீங்கள் எடுத்து கேட்பாருங்க. 2040 2040இல் இந்தியாவை மிகப்பெரிய ஒரு வல்லரசை ஆக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய பிரதமர் தொலைநோக்கு பார்வையோடு இந்தியாவை வழிநடத்தி செல்கின்றார் என்ற வார்த்தையை பயன்படுத்தி, இல்லைன்னா இங்கே செருப்பை கட்டி அடிக்கிறீங்க.
நான் இனி சோசியல் மீடியாவில் எதுவுமே பேச மாட்டேன்.
பயன்படுத்தியிருக்காரு இல்ல, பயன்படுத்தியிருக்காரு தான். அதுக்காக அவர் பிஜேபியின் பி டீம் ஆயிடுவாரான்னு கேட்கிறேன்.
அப்போ சென்னைக்கு வந்தால் மோடியாவது கேடியாவது டைலாக்கு, அங்கே போய் ஏன்டா சார் பம்பு பேசுறீங்களா இல்லையா?
இடியாவது மோடியாவதுன்றாரு.
அப்போ இங்கே அங்கே போய் ஏன் பம்புறீங்க?
ஆமா,
அங்கே போய் அதே டைலாக் பேசிட்டு வரணும் இல்லையா? அப்போ 2040 இந்தியாவை வல்லரசாக்குறது தொலைநோக்கு பார்வையோடு நம்முடைய பிரதமர் வந்து இந்தியாவை வழிநடத்துகிறார் என்றால் அப்போது நீங்கள் வந்து எவ்வளோ புகழாரம், சாதாரணமான புகழாரம் இல்லையே சொல்லுங்கள்.
இல்ல இப்போ சிந்தூர் அட்டாக்ல வந்து இந்திய ராணுவம் சாதிச்சதுக்காக ஒரு ஊர்வலம் போனாங்க, அதுக்காக உடனே பிஜேபி டீம் ஆயிட்டாங்களா?
நான் ஊர்வலம் போனது தப்புன்னு சொல்ல, ஆனால் அந்த அந்த சிந்தூர் அட்டாக்கு உலக நாடுகளை கொண்டு போகும்போது அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு திமுக தரப்பில் போன கனிமொழி பேசின பேச்சுக்கள் தான் நம்ம பேசணும்.
ஒரு சிறந்த ஸ்பீக்கருங்க, என்ன ஆங்கிலம் தெரிஞ்சவங்க, நல்லா பேசக்கூடியவங்க, அதனால கொடுத்துருக்காங்க.
<laughs> ஏன் சொன்னால் முதல்வர் போய் பிரதமரை பாராட்டினதும், கனிமொழி போய் உலக நாடுகளில் இந்தியா சிறந்தது, இந்தியா பிரதமர் சிறந்தவர்னு சொன்னதும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆகாஷ் பாஸ்கர் வழக்கு அவங்கள கத்தி எடுத்து தொண்டையில் இப்படி குத்திட்டு இருந்தது. அதை சரி கட்டுறதுக்கு தான் பேசினாங்க.
முடிச்சிட்டீங்க, ஒரு ஒரு திரை வசனத்தை எழுதி முடிச்சிட்டீங்க. அப்ப
யார் நீங்களா? நான் முடிச்சேன்றீங்களா? யதார்த்தத்தை நான் சொல்கிறேங்க. அப்போ நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி போகல, என்ன குறை சொல்லிட்டு இருந்தீங்க? போனாலும் எந்த
நிதியை மறுக்கிறது ஒன்றிய அரசு.
சொல்லிட்டு இருந்தீங்களா?
ஆமா,
இப்போ எந்த மையத்துக்கு இவர் போனார் அது சொல்லுங்க.
சரி, திட்டி தான் கொடுக்கல, போய் பாராட்டாத வாங்குவோன்னு போய் மாநில மக்களுக்காக வாங்குறாருங்க.
சரி, வாங்கிட்டு வந்தாரா சொல்லுங்க. சரி, அது போட்டோம். இப்போ வந்து வக்பு திருத்த சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்கல்ல பாஜக,
ஆமா, ஒன்றிய அரசை எதிர்த்து களமாடி கொண்டிருக்கிறது திமுக கழகம்.
அப்படியா?
எங்க ஆதரிச்சாங்க? வகுப்பு ஆதரிச்சாங்களா?
சரி,
எதிர்த்து வழங்கப்படுறது யாரும் தெரியல தோழர் உங்களுக்கு.
வழக்கு போட்டது யார்?
ஆமா, ஆராசா போட்டாரு.
போட்டாரா இல்லையா?
ஆமா ஆமா,
எல்லாமே நடந்தது இல்லையா? இப்போ தமிழ்நாட்டில் வக்பு திருத்த சட்டம் அதை புதுசாக கொண்டு வந்த அந்த உம்மீத் என்கின்ற வக்பு திருத்த சட்ட மசோதாவை தமிழ்நாட்டில் அமல்படுத்திட்டாங்க. என்ன சொல்கிறீங்க?
அமல்ல இருக்கா இப்போ?
ம், சொல்லுங்கள். அமல்படுத்திட்டாங்க அருள். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை வந்து ஒருத்தன் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கான். என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னால், இது மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவின் அடிப்படையில் இந்த வக்போர்டு நியமனம் பண்ணல, அதில் முஸ்லீம் அல்லாத 2 பேர்களை சேர்க்கணும், இவங்க அதை சேர்க்கலை அப்படின்னு கோர்ட்டில் போய் ஒருத்தன் போட்டான். இப்போ ஹைகோர்ட் ஸ்டே வாங்கிட்டான், ஸ்டே பண்ணிட்டான். அப்போ சுப்ரீம் அது மத்திய அதாவது அரசினுடைய அந்த சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் வக்போர்டு நியமிச்சதுன்னா சரி, நீங்கள் இந்த 2 பேரை ஏன் நியமிக்கலைன்னு நீதிமன்றம் ஸ்டே பண்ணிட்டான். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நாங்களாக போட்டோம் அந்த 2 பேர் நான் முஸ்லீம், முஸ்லீம் அல்லாத நாங்களாக போட்டோம் இல்லையே, நீதிமன்றம் சொல்கிறோம் நாங்கள் போட்டோம்னு சொல்ல போகிறானுங்க பாருங்க கதை. அப்போது நீ அவசர அவசரமாக இந்த வழக்கு நான் தான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டேன்னு சொல்கிறேன், வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வரத்துக்கு முன்னாடி அவசரம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன?
பிஜேபி சொல்றது திமுக செய்யுதுன்றீங்க. அப்ப
100 விழுக்காடுங்க இது. இவங்க எல்லாருமே ஊழலில் தெளிச்சிருக்காங்க, எல்லா அமைச்சர்கள் கிமைச்சர் எல்லாமே. நான் கேட்குறேன், KN Nehru மீது அமலாக்கத்துறை சுமார் 550 பக்கத்துக்கு மேலே ஒரு இது அறிக்கை தயாரித்து டிஜிபிக்கு அனுப்பியிருக்கா இல்லையா?
ஆமா அனுப்புனாங்க. ஆமா
அனுப்பியிருக்கான். இப்போது KN Nehru என்ன சொல்கிறாரு, உங்களை மாதிரி மீடியாக்காரங்கிட்ட முன்னாடி, இது பாஜக எங்கள் மீது அரசியல் ரீதியாக பழிவாங்குற இதுன்றார்.
பழிவாங்க நடவடிக்கை தாங்க அப்படின்னு சொல்றாரு கே நேரு.
சொல்கிறாரா இல்லையா? நான் கேட்குறேன், அது பழிவாங்குற நடவடிக்கை இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்? ஏன்னா உங்கள் மீது குற்றச்சாட்டு 500 பக்கத்துக்கு மேலே குற்றச்சாட்டை டிஜிபிக்கு அனுப்பிச்சிருக்காரு. நீங்கள் என்ன சொல்கிறது சார், நான் வந்து சுமார் இளைய வயதிலேருந்து சுமார் 50 ஆண்டுகள் பொது வாழ்க்கையில் இருக்கேன். சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, பாராளுமன்ற உறுப்பினராக, இப்படி பல பதவிகளை நான் செய்கிறேன். பொது வாழ்க்கையில் என் பேரை களங்கப்படுத்துவதற்காக அமலாக்கத்துறை இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க. நீங்கள் மானநஷ்ட வழக்கு அமலாக்கத்துறைக்கு எதிராக போட வேண்டியதுதானே சார் நீங்கள்?
சார் போறோம் வரவங்களாம் என்ன தப்பானோன்னு சொல்லுவான், எல்லாட்டும் நிரூபிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா சார்?
அது போ சார்.
பேசிட்டு போறேன் போயான்னு கடந்து போறாரு கே நேரு.
இல்லை அப்படி இல்லை. ஏன் சொன்னால் அங்கே போட்டால் அங்கே ரிவீட் அடிச்சிடுவாங்க. இவங்க போயிட்டு என்ன பண்ணுறான், டெல்லியில் போய் சமாதானம் பண்ணி கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டு, அவனும் உத்தம புத்தர் இல்லை, வானத்தில் இந்த தேவ தூதர்களே இல்லையே, வாங்க வேண்டியது வாங்கிட்டு அந்த வழக்கை கடப்பில் போடுறாங்க. இதுதான் நடக்குது. அப்போ இந்த ஊழல்
அருண் நேரு போனது பெரம்பலூர் மக்களுடைய மக்கள் நலனுக்காக.
அப்படிதான்
அருண் நேரு போய் நிர்மலா சீதாராமனை மீட் பண்ணதுக்கும் கே நேரு மீதான இடிக்கும் சம்மந்தம் இருக்கா தோழர்?
ஏங்க எல்லா தலைவர்களும் அப்படி தானே சொல்கிறாங்க. நாங்கள் மக்கள் பிரச்சனைக்கு தான் கேட்க போகணுன்றாங்க. உதயநிதி கூட தான் மோடிக்கு முன்னாடி போய்ட்டு கை கட்டிட்டு உட்காந்து 3 மணி நேரம் பேசிட்டு இருந்தார். பேசினாரா இல்லையா?
கேலோ இந்தியா கூப்பிட்டாருங்க அவரு, வாங்க விளையாட்டு போட்டிக்கு வாங்கன்னு கூப்பிட்டாரு, வேற ஒன்றும் இல்லை.
ஏங்க நீங்கள் தான் ஹிந்தி எதிர்ப்பாளராச்சுங்க. ஹிந்தி தெரியாது போடான்னு பனின் போடுற ஆளாச்சுங்க. நீ எங்க கேலோ இந்தியான்ற ஒரு ஹிந்தி பெயர் கொண்ட ஒரு விளையாட்டை நீங்கள் எங்கே என்கரேஜ் பண்ணுறீங்க? கேலோ இந்தியான்னா விளையாடுங்க வாங்க, இந்தியா விளையாடுது அப்படின்னு தானே அர்த்தம் ஹிந்தியில். சொல்லுங்கள்.
ஆமாம்.
அப்போ நீங்கள் அந்த கேலோ இந்தியாவை ஏன் நீங்கள் வந்து டெவலப் பண்ணுறீங்க? நீங்கள் தான் சார் போட்டாரா இல்லையா பனின்னு, ஹிந்தி தெரியாது போடான்னு.
ஸோ நீங்கள் வந்து திமுகவோட இரட்டை நிலைப்பாடை அம்பலப்படுத்தணுங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி மீட் பண்ணீங்க.
அம்பலப்படுத்தணுன்றது மட்டும் இல்லை, இப்போ அந்த முஸ்லீம் சிறைவாசிகள் விஷயமா இப்போ வருகின்ற சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நான் வலியுறுத்துறேன்.
ம் ஓகே.
நிச்சயம் நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னார். அவர் பாஜக கூட்டணியில் இருக்கிறது எல்லாமே தெரியும். அவர்
இல்லை அதான் எல்லாருக்கும் ஆச்சரியம் என்னன்னா, பாஜக இருக்கும் இடத்து தடா ரஹீமா அவர் எப்படி அங்கே போனாரு, கூட்டணி அப்போ அவங்க போய் சேர போறாரா, சீமானோட அவருக்கு முரண்பாடு கருத்து முரண்பாடு ஏற்பட்டுருச்சா அப்படின்னு பல விமர்சனங்கள் உருவாகிட்டே இருந்துச்சு. அதனால தான் உங்களை கூப்பிட்டேனே நான்.
இன்னொன்று தெரியுமா, நேற்று காலையில் நான் சந்திச்சுட்டு வந்து முதல்ல பேசுனது சீமான் அண்ணன்கிட்ட தான் பேசினேன்.
இப்போ எடப்பாடி மீட் பண்ணிட்டு வந்த உடனே அவர்கிட்ட தான் பேசுனீங்க.
நான் பேசிகிட்டு இருந்தேன். நான் வேற ஒரு விஷயமா பேசிட்டு இருந்தேன்.
ஆ
இப்போ சுவிஸ்லேருந்து சில நண்பர்கள் வந்திருந்தாங்க அண்ணனை பார்க்கறதுக்கு. அந்த இதை வந்து அண்ணன் வந்திருக்காங்கன்னு பார்த்துருந்தேன், நான் கொஞ்சம் வர முடியலன்னா இதேமாரி இங்கே போயிட்டேன். இப்படி இந்த விஷயம்லாம் கூட நான் பகிர்ந்துக்கிட்டேன் தான் அவர்கிட்ட.
ம் ம்
சரிங்கண்ணா, ஒன்றும் இல்லை பிரச்சனை. நான் என்ன இருக்குது முரண் என்ன இருக்குது? நான் போகிறது என் சமூகத்தினுடைய ஒரு நாடி பிரச்சனையை எப்படியாவது ஒழிக்கணும். ஏன்னா இப்போ தேர்தல் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஏன்னா இனி இந்த திமுகவை நம்பி திமுக விடுவிக்கும். என்கிட்ட நேற்று நிறைய தோழர்கள் அலைபேசி மூலியமாகவும் இன்ஸ்டாகிராம் மூலியமாகவும் எனக்கு இதே கேள்வி எழுப்பினாங்க. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், நீங்கள் நான் போய் சந்திச்சு தவறுன்னு சொல்லிட்டீங்களா, நான் தவறுன்னு மன்னிப்பே கேட்குறேங்க, நீங்கள் போங்க முதல்வர் சந்திச்சு அவங்கள விடுதலை பண்ணுங்கன்னு கேட்டேன். எவ்வளோ அதான் சொன்னேன் நான் எதிர்கட்சி தலைவரை போய் சந்திச்சது இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணுறீங்களா சோசியல் மீடியாவில், என்ன பாஜக கிட்ட வாங்கிட்டாரு, அவருடைய திட்டம் அது இதுன்றீங்களா?
நோக்கம் ஒன்று, இலக்கு ஒன்று தான்.
சரி எல்லாம் இருந்துட்டு போட்டோம், என் பேருக்கு நாசமாக போட்டோம். ஏன் எந்த மனிதனும் நிரந்தரமானது இல்லை, அதனால் என்னுடைய கொள்கை என்ன நாசமாக போட்டோம். நீ போ முதல்வரை சந்தி விடுதலை பண்ண வை, அதுக்கப்புறம் நான் வந்து மன்னிப்பு கேட்டு போகிறேன். இப்படி தான் நான் எல்லாருக்கிட்டையும் பேசுனேன்.
ஓகே,
நான் சந்திச்சது தவறுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பெரும் குற்றத்தை நான் இந்த சமூகத்துக்கு இழைத்துட்டா மாதிரி நீங்கள் ஒரு பிம்பத்தை ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறீங்கன்னா ஓகே, நீங்கள் போங்க
இது அந்த போய் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுங்க.
வாங்கி கொடுங்க, யார் வேணான்னு சொல்கிறேன். அதிமுக ஜெயின்னு சொல்லும்போது திமுக ஜெயின்னு சொல்லிட்டு போகலாங்க, நமக்கு விஷயம் முடியுது இல்லை. அப்போ இதுதான் திமுகவினுடைய சூழ்ச்சிகரமான அரசியல். இந்த இஸ்லாமிய மக்களுடைய வாக்குல இப்போ தமிழ்நாட்டில் பாருங்கள் அருள், நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா கவனித்து பாருங்கள்.
ம்
பிரதான எதிர்கட்சினா அதிமுக தான் இருக்கா இல்லையா?
ஆமாம்
20 விழுக்காடுக்கு மேலே தனிச்சா நின்று கடந்த பாராளுமன்றத்தில் வாங்கினாங்க. ஆனால் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 விழுக்காடு தான் அவங்களுக்கு ஓட்டு, பெரிய ஓட்டு இல்லை. ஆனால் திமுகவும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கட்சிகளும் திமுக கூட்டணியில் இருக்க விடுதலை சிறுத்தை உட்பட அத்தனை கட்சிகளும் இவங்க பேசும்போது பாருங்க அதிமுக முன்னிலைப்படுத்தியே பேச மாட்டாங்க.
தோழர், 24ங்கிறது நாடாளுமன்ற தேர்தல் தோழர். அதுல பிரதமர் மோடிக்கானதுதான், மோடியா ராகுலாங்கிறதான் கேள்வின்னும் போது மோடியை தான் பிரச்சாரம் பண்ண முடியும்.
ஏன் இப்போ சரி சரி நீங்கள் பாராளுமன்ற தேர்தல் விடுங்கன்னா இப்போ நீங்கள் உங்களுடைய பிரச்சாரம் என்னவா இருக்குது?
மோடியா லேடியான்னு கேட்டாங்க அம்மா ஜெயலலிதா. சரி,
இந்த நான் சொல்கிற திமுக அண்டி பிழைக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள்,
ஏன் அவ்வளோ தூரம், ஏன் அவ்வளோ தூரம்?
சரி மண்டி எடுக்கின்ற இஸ்லாமிய அமைப்புகள்,
அது கண்டுபிடிக்கவே பரவாயில்ல, நீங்க ஏன் மண்டி இட போறேன்றீங்க?
இல்லை அறிவாலய அடிமைகள்,
தோழர் போதும் தோழர், அதுக்கு மேலே வேணாம், விட்டுருங்க. நீங்க அடுத்து சொல்லுங்க.
இவங்க விடுதலை சிறுத்தைகள் எல்லாமே வந்து அப்படியே ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறீங்களே, ஏன் இங்கே எதிர்கட்சி பாஜகவா?
பாஜக வளரலையா தமிழ்நாட்டில்? பாஜக வளரலையா? பாஜக இல்லையா?
இல்லை பாஜக இல்லை, பாஜக வளரல அப்படின்னு சொன்னால் பாஜகவை இங்கே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது யார்? முதல்ல 1999 4 பாராளுமன்ற உறுப்பினர்களாக பாஜக சார்பாக வந்து டெல்லிக்கு போனாங்க, பாராளுமன்றத்துக்கு போனாங்க.
அன்றைக்கு இருந்த பாஜக வேறங்க, இன்னைக்கு இருக்கிற பாஜக வேற. எப்ப பார்த்தாலும் அங்க அன்னைக்கு ஒரு நாள், அன்னைக்கு ஒரு நாள், அன்னைக்கு ஒரு நாள் பேசிட்டே இருந்தீங்கன்னா இது சரிப்பட்டு வருமா தோழர்?
நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னா சைனடு குப்பி எல்டிடி போட்டால் தான் அது சைனடு வேலை செய்யும், நீங்கள் நான் போட்டால் அது வேலை செய்யாதுன்ற மாதிரி பேசுகிறீங்க நீங்கள்.
இது
சைனடு சைனடு தான். இங்கே வளருது வளருது, அதிமுக மூலியமாக தான் பாஜக வளருதுன்றீங்களா?
ஆமா.
உண்மையிலே திமுக மூலியமாக தான் பாஜக வளருதுன்றது தான் என்னுடைய வாதம். ஏன்னா பாஜக வளர்ந்தது திமுக.
ஓ,
ஏங்க எச் ராஜாங்க இன்னைக்கு சொல்றாரு, என்ன சொல்றாரு? தீய சக்தி திமுகன்றாரு இல்லையா? இந்த தீய சக்தி திமுகன்ற அது சொல்லுங்க.
விஜயும் சொல்றாரு, அதை சேர்த்துக்கங்க.
இல்லை இல்லை, அது விஜய் அப்புறம் சொன்னார்.
சரி.
ஃபர்ஸ்ட் அந்த தீய சக்தி திமுகன்னு சொன்னது அது எச் ராஜாவுக்கு தான் சரி.
ம்.
அதை காப்பி அடிச்சு தான் விஜய் சொல்கிறாப்புல, அதெல்லாம் விடும். அப்போ சொல்லக்கூடிய நபரை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்தது யார்? இதை கேள்வி பதில் சொல்லுங்க. அதிமுகவா? திமுக தானே சார்.
அன்னைக்கு எச் ராஜா ஒழுங்கா இருந்தாருன்னு சொல்றாங்க. நல்லா
இது எப்படி இருக்குல்ல நீங்கள் சொல்கிறது திரும்ப திரும்ப ரைட் மேன் ராங் பார்ட்டி அப்படி கேளுங்க.
கரெக்டா வந்துட்டீங்க. வாஜ்பாய் காலத்து பிஜேபி வேற தோழர், மோடி காலத்து பிஜேபி வேற.
அதுதான் சொல்ல நான் என்ன சொல்கிறேன், right party wrong, right man wrong party.
Right man இந்த ராங் Party.
நல்ல மனுஷன் தவறான அமைப்பு அப்படி தானே சொல்ல வரீங்க.
ஆமா, அதேதான் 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 அதேதான்.
நான் சொல்கிறேன், நல்லவனாக இருந்தால் ஏன் தவறான அமைப்பில் சேர்றான் சொல்லுங்கள்.
எப்படி?
நல்லவனாக இருந்தால் ஏங்க தவறான அமைப்பில் போய் சேர்றான்? அவர் வார்த்தை ஜாலத்தில் பேசுகிறார். நான் சொல்கிறேன், 1900 இதே கலைஞர் பேசுவதற்கு ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு 1980 82 நல்லி கலவரம், நீங்கள் இப்போ கூகுளில் போட்டு சர்ச் பண்ணி நல்லி கலவரம் ஒன்று நடந்தது. அந்த கலவரத்தில் 10,000க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க. அந்த கலவரத்துக்கு கதாநாயகனார்னா வாஜ்பாய். உலகத்தையே நுனி விரலை வச்சு அரசியல் பேசக்கூடிய தலைவர் கலைஞருக்கு அந்த விஷயம் தெரியாதா? நீங்கள் இன்னைக்கு கூட நல்லி கலவரம்னு போட்டு பாருங்கள், 1982 82 அந்த வாக்கில் இருந்திருக்கும். மிகப்பெரிய கலவரம், 10,000க்கு மேலே. அதாவது உலக ஹியூமன் ரைட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, 10,000 என்று இந்திய அரசாக சொல்லப்படுகிறது, ஆனால் இங்கே குறைஞ்சது 70,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டாங்கன்ட்டு. அதுக்கு கதாநாயகன் வாஜ்பாய். அவர் பேசின பேச்சு, அவர் வந்து ரைட் மேன் ராங் பார்ட்டியா? என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க? இது இது இப்படி ஒரு நெரேட்டிவை வந்து சோசியல் மீடியாலையும் சரி, ஊடக விவாதங்களையும் சரி, நாங்கள் குறைஞ்ச செயல் திட்டத்தை வச்சு தான் நாங்கள் வந்து கூட்டணி.
சரி, காமன் மினிமம் ப்ரோக்ராம் சார், அதை வச்சதே கலைஞர் கருணாநிதி.
சரி, அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராமில் வந்து முஸ்லீம்கள் படுகொலை செய்யப்பட்டால் கைதட்டி வரவேற்க சொன்னது இருந்ததா? நான் கேட்குறேன். குஜராத் கலவரம் எப்போ நடந்தது? திமுக பாஜக ஆட்சியில் தான் நடந்தது சார். அப்போ என்ன மூடிட்டு இருந்தீங்க?
இந்த கோரிக்கையை வந்து நீங்க எதிர்கட்சி வச்சீங்க. எதிர்கட்சி எடப்பாடி கே பழனிசாமி என்ன பேசினாங்க, அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு, அவரோட நிலைப்பாடு உங்கள்கிட்ட தெரிவிச்சாங்க?
இல்லை சொன்னார், நான் நிச்சயம் சட்டமன்றம் கூட்டத்துக்கு முன்னாடி நான் ப்ரெஸ் மீட்லேயே வந்து பேசுகிறேன். சட்டமன்றத்தில் வந்து நிச்சயம் இது கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நான் அதை முக்கியமாக கொண்டு வருவேன். திமுகனுடைய அந்த சூழ்ச்சிகரமான அரசியலை நீங்கள் மட்டும்தான், தமிழக அரசியலில் முஸ்லீம் அமைப்புகளில் நீங்கள் மட்டும்தான் தெளிவாக இருக்கீங்க.
ஓ, அவருக்கு தெரியுது, நம்ம தெளிவாக பேசுகிறோம்னு தெரியல அவருக்கு.
ஆமாம், தெளிவாக இருக்கீங்க. மற்றவங்க எல்லாமே வந்து அது என்ன தெரியல அப்படின்னு சிரித்தார். எல்லாருமே வந்து ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து அப்படி இப்படி போகிறாங்க, இப்படி இப்படி மாறிட்டாங்க, மறுபடியும் இருக்காங்க. நீங்கள் மட்டும் தெளிவாக வந்து திமுகவுடைய துரோக அரசியலை பொது வெளியில் அழகாக கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னாரு. அதே நேரத்தில் வந்து நான் அவர்கிட்டயும் சொல்லிட்டேன், அண்ணா ஐயா, நாங்கள் வந்து திமுகவுக்கு எதிர்க்கிறோம், அதுக்குன்னு சொல்லி நாங்கள் அதிமுக ஆதரவுன்னு சொல்லிட்டோ அதிமுக கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகிக்கவும் மாட்டோம் போது, இல்லை அதெல்லாம் தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி ஆமாம் சொல்லிட்டேன்.
ஓ, இது எப்படியே சொல்லிட்டீங்களா? ஓகே,
ஏன்னா நாளைக்கு வந்து திடீர்னு ரஹீம் பாய் சந்திச்சார், கூட்டணியில் சேர்ந்துட்டார், சீட்டை வாங்கிட்டார், நோட்டை வாங்கிட்டார், அப்புறம் என்னென்னவோ கதை கட்டுவாங்களே.
ரெடியாக ஸ்கிரிப்டெல்லாம் வச்சுருந்தாங்க, நீங்கள் அதுக்குள்ளே போட்டு உடச்சிட்டீங்க.
ஆமாம், இல்லை அது அவரே போட்டார். அவங்களுடைய அஃபிஷியல் பேஜிலே வந்து சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமாக வந்து இது கோரிக்கையை சட்டமன்றத்தில் கவன தீர்மானம் கொண்டு வர சொல்லி எங்களிடம் மனு கொடுத்தாருன்னு அவங்களுடைய அஃபிஷியல் பேஜிலே வந்துச்சு. அதான் வாயாடிச்சிட்டானுங்க எல்லாமே.
பார்க்கலாம், தொடர்ச்சியாக உங்களுடைய சமூக பணிகளுக்காக இயங்கிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய அடுத்தடுத்த தேர்தல் களங்களும் எப்படி இருக்க போகிறதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். வருங்கால பேச தான் போகிறோம். மிக்க நன்றி தோழர். நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.